எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரிக்க வேண்டிய முறை பற்றியும் அதனால் கிடைக்கும் அளப்பரிய பலன்கள் பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்து மதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லப்படுவது ஓம். இது வெறும் சத்தமாக இல்லாம உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய மந்திரமாக இருக்கு. இது அண்ட சக்தியின் அடையாளமாகவும் இருக்கு. இந்து மதம் மட்டும் இல்லாம பௌத்தம், சமணம், சீக்கியம் போன்ற மதங்களிலும் ஓம் என்பது புனித குறியீடாகவும் இருக்கு. எந்த ஒரு மந்திரத்தை சொல்வதாக இருந்தாலும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரித்த பிறகே சொல்ல வேண்டும் என்று சாஸ்திர விதிகளும் சொல்லுது. ஓம் என்ற சொல்லுக்கு ஆம் என்றும் ஒரு பொருளும் கூட இருக்கு. இதில் ஓ என்பதை குறைவாகவும் இம் என்பதை நீண்டதாகவும் உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது மனதில் உங்களின் இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு சொல்ல ஆரம்பித்தால் விருப்பங்கள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறும். இந்த மந்திரத்தை முறையாக தொடர்ந்து ஜபம் செய்துகிட்டே வந்தா நீங்க மனதில் நிறுத்திய அந்த தெய்வத்தை மனதால் காணும் எண்ணமும் சித்தியும் அடையும். அளவில்லாத அமைதி, சந்தோஷம் போன்றவற்றை தேடிதான் நாம் அனைவருமே அலைந்து கொண்டும் இருக்கோம். சில எளிய முறைகளை முறையாக தினமும் செய்து வந்தாலே இதை சுலபமாக அடையவும் முடியும். இதை உணராம பலவிதமான கடினமான வழிகளை நாம தேடுறோம். அப்படி எல்லை இல்லாத ஆனந்தம், அமைதியை பெறுவதற்கான ஒரு வழிதான் பிரணவ மந்திர ஜபம். இந்த மந்திரத்தை சரியான முறையில் ஜபம் செய்துகிட்டு வந்தாலே இறைவனோடு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள உதவி செய்வதோடு அளவில்லாத ஆனந்தம் மற்றும் அமைதியை தரும். இன்றைய மன அழுத்தம், பதற்றம், கோபம், வருத்தம் நிறைந்த வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி கிடைக்காதா என்று ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு வழியை தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மனிதர்கள் காலம் காலமாக தேடி அலையும் அந்த அமைதியை ஓம் என்ற மந்திரம் தரும் ஆச்சரியத்தை பலரும் தெரிந்து கொள்வதும் கூட கிடையாது. ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி அல்லது கேட்டபடி தியானம் செய்யும் பொழுது அது அந்த நபருக்குள் அதிர்வலைகளை ஏற்படவும் செய்யுது. இந்த அதிர்வலை என்பது வெறும் உடலில் மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாக ஆத்மாவிற்குள்ளும் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இயற்பியலின் குவாண்டம் தத்துவப்படி அனைத்தும் ஆற்றல்களால் ஆனது. ஒவ்வொரு தனி மனிதனும் ஆற்றல் அல்லது அதிர்வலைகளை தனக்குள் கொண்டுதான் இருக்கான். நீங்க ஓம் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே இருந்தாலே உங்களின் சிந்தனையும் ஓம் பற்றியதாக அமையும். ஆனா அந்த மந்திரத்தின் அதிர்வலைகளோடு நீங்கள் ஒன்றும் வரை இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே இருக்கணும். மீண்டும் மீண்டும் நீங்கள் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தாலும் கேட்டாலும் சிந்தித்தாலும் அது உங்களை பிரபஞ்சத்தோடும் இயற்கையோடும் இறைவனோடும் இணையவும் செய்து நீங்க உங்களின் மனதில் உயர்ந்த சக்தியாக எதை நம்புறீங்களோ அது உங்கள் முன் பிரசன்னமாகவும் செய்யுது. ஓம் என்ற சொல்லை நன்கு கவனித்து பார்த்தாலே மிக துல்லியமாக எழுதப்பட்ட மந்திரம் என்பது எல்லோருக்கும் புரியும். இது முழுமையின் வடிவமான மந்திரம். உலகில் வேறு எந்த மொழியிலும் இது போன்ற ஒலி கிடையாது. ஓம் என்ற மந்திரத்தில் ஓ என்ற உச்சரிப்பின் ஆரம்ப ஒலி தொண்டையின் பின்புறத்தில் இருந்தும், அடுத்த ஒலி குரல் வளையின் நடுவில் இருந்தும், இம் என்பது நாசியின் அடிநாதத்தில் இருந்தும் பிறக்குது. ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பதால் கிடைக்கும் நன்மைகளையும் பார்க்கலாம். ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பதாலும் தியானிப்பதாலும் பாசிட்டிவ் அதிர்வலைகள் ஏற்படுது. இது நம்மை சுற்றி இருக்கும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்குது. இந்த மந்திரத்தை ஒருவர் மட்டும் உச்சரித்தால் கூட சுற்றி இருக்கும் அனைவரையும் உச்சரிக்கவும் வைக்கும். நம்முடைய மனம் மற்றும் உணர்வுகள் இடையில் சமநிலையை ஏற்படுத்தி அதிர்வலைகளால் ஆற்றலை அதிகரிக்கவும் வைக்குது. ஓம் மந்திரத்தை உச்சரிப்பதால் ஆரா தூய்மையும் ஆகுது. ஓம் மந்திர ஜபத்தால் கிடைக்கும் ஆற்றல் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செய்யுது. ஒருவரின் ஆன்மீக பலத்தை அதிகரிக்க செய்வதோடு உயர்ந்த சக்தியான கடவுளோடு ஒரு தொடர்பையும் ஏற்படுத்துது. ஓம் என்ற மந்திரத்தை ஜபம் செய்யறதுனால உங்களை அமைதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, இளமையாக உணரவும் செய்யும். ஓம் என்ற மந்திரத்தை தியானத்தின் பொழுது ஜெபிப்பதால் உங்களை நினைவாற்றல் மற்றும் மனம் ஒருமுகப்படும் தன்மை அதிகரிக்கும். அதோடு ஆற்றல் மற்றும் மனதை சமநிலைப்படுத்துது. தொடர்ந்து ஓம் மந்திரத்தை உச்சரித்து வந்தாலே உங்களின் மனமும் உடலும் அமைதியை உணரவும் ஆரம்பிக்கும். இதனால இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். இதய துடிப்பை சீராக வைத்து ஆரோக்கியத்தோடு வாழவும் வைக்கும். ஓம் மந்திரத்தை உச்சரிப்பதால் உடல், மனம், ஆரா போன்றவற்றில் உள்ள அழுத்தம், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்குது. கற்பனை திறன் மற்றும் உருவாக்கும் திறனை இது அதிகரிக்கவும் செய்யுது. ஓம் மந்திரம் தோலில் உள்ள நச்சுக்களை அகற்றி இயற்கையான பளபளப்பை உடலுக்கு தருது. ஒருவரை நேர்மறை ஆற்றல் கொண்டவராகவும் நம்பிக்கையுள்ள நபராகவும் இந்த மந்திரம் மாற்றும். ஓம் என்ற மந்திரத்தை சரியாக உச்சரிக்கும் முறையையும் தெரிஞ்சுக்கலாம். உங்களின் இடது உள்ளங்கையின் உட்புறம் மேல்புறம் பார்த்தபடி உங்களின் தொப்புளுக்கு அருகில் இருக்கணும். உங்களின் வலது உள்ளங்கையின் பின் பகுதியை இடதுபுற உள்ளங்கைக்கு மேல் வைக்கணும். ஓம் மந்திரம் முடியும் வரை இந்த நிலையில் இருப்பதே நல்லது. கண்களை மூடி அமைதியாக இருந்து உங்களின் உடலும் மனமும் முழுவதுமாக லேசாக அமைதியாக இருக்கின்றதா என்பதை உறுதியும் படுத்திக்கோங்க. இந்த ஆற்றல்கள் உங்களின் உடல் முழுவதும் பரவவும் ஆரம்பிக்கும். உங்களின் மனமும் உடலும் ஓம் சத்தத்தை கேட்டு அதிர்வலைகளை உணர துவங்கியவுடன் உங்களின் மூச்சில் கவனம் செலுத்தணும். மூச்சினை உள்ளிழுத்து 5 முறையும் வெளிவிடும் பொழுது 7 என்ற எண்ணிக்கையில் எண்களை எண்ணணும். உங்களால் எந்த சிரமமும் இல்லாம இதை செய்ய முடியுதுன்னா இதை 3 முறை செய்யலாம். மூன்றாவது முறை இதை செய்து முடித்த பிறகு அடி வயிற்றிலிருந்து அதிர்வலைகளை உணர்ந்து ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கணும். முற்றிலுமாக எளிமையாகவும் அமைதியாகவும் மூச்சை வெளியே விடணும். அதற்கு பிறகு ஆழமாக அதே நேரம் மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும். பிறகு இம் என்று உச்சரித்தபடியே மூச்சை வெளியே விடணும். இப்போ கழுத்து மற்றும் மார்பில் அதிர்வுகளை உணரவும் வேணும். மூச்சை முழுவதுமாக வெளியே விட்டு அமைதி நிலைக்கு வரணும். மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடணும். துவக்கத்தில் 3 முறை மட்டுமே இந்த ஓம் மந்திர ஜபத்தை செய்யணும். அதற்கு பிறகு மெல்ல மெல்ல 9 முறை வரை உயர்த்தலாம். ஓம் மந்திர ஜப தியானத்தை முடித்த பிறகு வழக்கம் போல சுவாசிக்க ஆரம்பிக்கலாம். குறைந்தது 5 நிமிடங்களாவது உங்களின் சுவாசத்தின் மீது கவனம் செலுத்துவது அவசியம். ஓம் என்ற மந்திர ஜபம் நம்முடைய வாழ்க்கை பாதையில் நிச்சயமாக அடுத்த படிக்கு நம்மை உயர்த்தும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.